சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி சென்னையில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை யோகாசனம் செய்து அசத்தினர்.
சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் சேரா யோகத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சூரிய நமஸ்காரத்தின் பனிரண்டு ஆசனங்களையும் செய்தனர்.
நிறைய ஹார்ட் ப்ராப்ளம், நிறைய ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது. இந்த சூரிய நமஸ்காரங்கிறது வந்து இந்த ஒரே ஒரு இந்த ஒர்க் அவுட் மட்டுமே இந்த உடம்புல உள்ள எல்லா வியாதிகளையும் வந்து குணப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான பயிற்சியாக இருக்குது.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்போ நீங்கள் இந்த மெடிடேஷன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களை உங்களுக்கு டென்ஷன்லேருந்து ஒரு ரிலீவ் கிடைக்கும். நீங்கள் யோகா பண்ணுறதுனால ஃபிட்டாக ஃப்ளெக்சிபிளாக இருப்பீங்க.
இந்த மாதிரி காம்படிஷன் நிறைய கண்டக்ட் பண்ணுறது வந்து எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸாக இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து இது மாதிரி பண்ணுறதுக்கு வந்து thank you. நாங்கள் வந்து ஃபிஃப்டி டைம்ஸ் இது மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த யோகா பண்ணுறதால வந்து எங்களுக்கு ஹார்ட் பீட், பிளட் சர்க்குலேஷன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு.
சர்வதேச யோகா தினத்தையொட்டி நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று யோகாசனம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.